கொங்கு வட்டாரமொழியின் பயன்பாட்டு கூறுகள். கொங்கு வட்டார மொழி தமிழின் தனித்துவமான வட்டார வழக்குகளில் ஒன்றாகும். கோயமுத்தூர் மாவட்டம் மையமாகக் கொண்டு கொங்கு நாட்டில் பேசப்படும் இந்த வழக்கு தன் சொற்களாலும் இலக்கண அமைப்பாலும் பல மொழிகளாலும் தனித்துவம் வாய்ந்தது. சொற்கள்: அங்கம் பொறுக்கி ஆற்றில் விடுதல். விளக்கம்: இறந்தவரின் உடலை எரித்த சாம்பலை எடுத்து சிறு சட்டியில் உறிபோலக் கட்டி வைத்து பதினாறு நாட்கள் வைத்திருந்து பங்காளிகளோடு சேர்ந்து சென்று ஆற்றில் கரைத்து விடுதல். சொற்கள்: உப்பு வாங்குதல். விளக்கம்: நிச்சயதார்த்தம். சொற்கள்: தொட்டிகட்டு வீடு. விளக்கம்: தானியங்களைக் கெடாமல் பாதுகாக்கப் பயன்படுத்தும் நிலவறை. தொட்டி என்பது தண்ணீர் தேங்கும் பகுதி. தொட்டியைப் போல வீட்டின் நடுவில் தொட்டி கட்டி அதன் மேல் கூரை வேய்ந்திருப்பர். இந்த தொட்டிக்குள் கொளி இருக்கும். அதை சோளக் கொளி என்பர். ஓராண்டில் விளையும் தானியங்களில் உணவு போக விதைப்பதற்கென தானியங்களை இந்த தொட்டிக்குள் வைத்து பாதுகாப்பார்கள். சொற்கள்: பழைய சோத்து நேரம் காலை. விளக்கம்: சுமார் பத்து மணி முதல் பதினொரு மணிக்குள்ளான நேரம். சொற்கள்: மத்தியான சோத்துக்கையுர்ர நேரம். விளக்கம்: நண்பகல் இரண்டு மணியிலிருந்து மூன்று மணிக்குள்ளான நேரம். சொற்கள்: பட்டியால் நேரம். விளக்கம்: இரவு ஒன்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளான நேரம். சொற்கள்: இங்கோ. விளக்கம்: இது மனைவி கணவனிடம் பேசும்போது மதிப்பு, அன்பு, பணிவு போன்றவற்றைச் சுட்டுவதற்காகப் பயன்படுத்தும் சொல். சொற்கள்: ஈடு தேங்காய். விளக்கம்: நேர்த்திக்கடன் நிறைவேறியதற்கு ஈடாக உடைக்கும் சிறு தேங்காய். வினைச்‌சொற்கள். சொற்கள்: திருப்பூட்டு. விளக்கம்: திருமண முகூர்த்தம், திருமாங்கல்யம் அணிவித்தல். சொற்கள்: கண்டுமுதல். விளக்கம்: கொள்முதல் என்ற சொல் பொருள் வாங்குவதைக் குறிப்பது போலவே விளைச்சல் அளவை மதிப்பைக் குறிக்கும் சொல். அவுட்புட் என்ற ஆங்கிலச் சொல்லின் நேர்ச்சொல்.
சொற்கள். தொத்துதல். விளக்கம்: தாவுதல். கம்பராமாயணத்தில் காணப்படும் சொல். மேகம் தொத்திய மலை முகடுகள். வண்டியில் இடம் இல்லாட்டிலும் தொத்திக்கிட்டுப் போறான். சொற்கள். முடுக்கு. விளக்கம்: ஓட்டுதல், விரட்டுதல், முடுக்கு. கம்பராமாயணம்: ஆட்டையைக் காட்டுக்கு முடுக்கு. சொற்கள். வானித்தல். விளக்கம்: நிதானித்தல், ஆராய்ந்து செயல். கம்பராமாயணம்: எதற்கும் வானித்துப் பார்த்துச் செய். சொற்கள். பம்புதல். விளக்கம்: நெருங்குதல். கம்பராமாயணம். கொங்கு வழக்கில் சற்றுப் பொருள் வேறுபடுகிறது. தயங்கி நெருங்குதல். ஏண்டா பம்பிப் பம்பி வார வருகிறாய். உறவைக் குறிக்கும் சொற்கள். சொற்கள். ஆத்தாள். விளக்கம்: பாட்டி என்பதன் வட்டார வழக்கு. அம்மாவின் அம்மா அம்மாயி அம்மச்சி. அப்பாவின் அம்மா அப்பத்தா. சொற்கள். ஐயன். விளக்கம்: தாத்தா என்பதன் வட்டாரச் சொல். சிலர் அப்பாவையும் இப்படி அழைப்பர். அம்மாவின் அப்பா அப்பச்சி. அப்பாவின் அப்பா அப்பாரு. தமிழ்நாட்டில் வேறு சில பகுதிகளிலும் இச்சொற்களைக் காணலாம். சொற்கள். ஒக்கலும் மக்கலும். விளக்கம்: உறவினர், பிள்ளைகள், தென்புலத்தார், தெய்வம், விருந்து. சொற்கள். தாயாதிகள் தாயிதிகள். விளக்கம்: ஒரு தாயின் வழித்தோன்றல்கள், பங்காளிகள். கோவை மற்றும் சுற்று வட்டார வழக்கு. சொற்கள். ஈத்து பேத்து. விளக்கம்: ஈற்று பேத்து என்பதன் திரிபு. ஈன்ற மக்களும் அவர்கள் பிள்ளைகளும். சொற்கள். நங்கையாள். விளக்கம்: அண்ணன் மனைவி இருபாலருக்கும். மனைவியின் அக்கா ஆண்களுக்கு. பெயர்ச்சொற்கள் உரிச்சொற்கள். சொற்கள். ஐயக்காரன். விளக்கம்: பிச்சைக்காரன் என்பதன் பண்பட்ட சொல்லாட்சி. ஐயமிட்டு உண் ஔவையார். பாட்டிமார் சொன்னது தற்போது மறந்து விட்டது. சொற்கள். எகத்தாளம். விளக்கம்: அகந்தை, அகந்தைப் பேச்சு. சொற்கள். எளக்காரம். விளக்கம்: எளப்பம் தாழ்வாக மதித்தல். இந்த வீட்டில் எல்லோருக்கும் நான் எளக்காரமாய்ப் போயிட்டேன்.
சொற்கள்: ஓரவஞ்சனை. விளக்கம்: ஒரு சார்புடைமை. ஓரவஞ்சனையாய்ப் பேசுறான். சொற்கள்: ஐயரவு. விளக்கம்: ஐயப்பாடு, சந்தேகம் என்பதன் தூய தமிழ். கம்பராமாயணம். இன்னிக்குப் பார வேலை முடியுமாங்கறது ஐயரவா இருக்குது. சொற்கள்: அத்துவானம். விளக்கம்: தரத்தில் குறைந்தது. சொற்கள்: அங்கராக்கு. விளக்கம்: மேல்சட்டை, பிற மொழிச் சாயலுடையது. முந்தைய தலைமுறைச் சொல். சொற்கள்: ஏடாகூடம். விளக்கம்: இடர்ப்பாடு. பஸ் கவுந்து ஏடாகூடமாகிட்டுது. சொற்கள்: எசக்கு பிசக்கு. விளக்கம்: இமையாது, பிசங்கானது என்று பொருள். ஊர்க் கூட்டத்தில் இன்னைக்கு எசக்கு பிசக்கா கைகலப்பு ஆகிட்டுது. சொற்கள்: அப்பை சொப்பை. விளக்கம்: அற்பம், சொற்பம் என்பதன் திரிபு. பலவீனம். அப்பை சொப்பையா இருந்தா தூக்கி கனம் பாத்துருவானுங்க. சொற்கள்: கல்மாரி. விளக்கம்: ஆலங்கட்டி மழை என்று இன்று அச்சு மற்றும் காட்சி ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. செஞ்சொல் திவ்யபிரபந்தம். கொங்கு மண்டலத்தின் பெரும்பகுதியில் இச்சொல்லே பயன்பாட்டில் உள்ளது. சொற்கள்: கூதல். விளக்கம்: குளிர். செஞ்சொல்: கூதக்காத்து விசுவிசுன்னு அடிக்குது. சொற்கள்: கச்சாடை. விளக்கம்: கோவணம் ஆண்களுக்கு. தூய தமிழ் வடிவம். கச்சு என்பது இரு பாலருக்கும் பொதுவான சொல். பெண்களுக்கு மார்க்கச்சு. கச்சு இருக்கும்போது கண்ணானேன் கைக்குழந்தை வச்சிருக்கும்போது வேம்பானேன். தனிப்பாடல் திரட்டு. சொற்கள்: பையப் பைய. விளக்கம்: மெல்ல மெல்ல, படிப்படியாக. கம்பராமாயணம். பையப் பய தற்கால எழுத்து வடிவம். சொற்கள்: வளரி. விளக்கம்: கூடுதல் விளைச்சல், வரவு, பயன் என்பதன் நேர்ச்சொல். இந்த வருசம் பருத்தி மகசூல் எடை போடும்போது நல்ல வளரி வந்தது. சொற்கள்: மாளாத. விளக்கம்: மிகையான, கெடாத. மாள்குதல் என்பதன் எதிர்ச்சொல். ஓதல் வேண்டும் ஒளி மாள்கும் செய்கையை. குறள்.